அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் பல்வேறு கட்டங்களில் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி நேற்றிரவு நடைபெற்றது. ஜோர்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் நடைபெற்ற நிகழ்வில் ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் நேருக்கு நேர் சந்தித்து விவாதித்தனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பொருளாதார பிரச்சினையை மையமாக வைத்து விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தின் போது தான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை பட்டியலிட்டு ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் வாக்காளர்களிடம் ஆதரவு கேட்டனர். மேலும் தங்களின் செயற்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் விளக்கமளித்தனர். இதன்போது ட்ரம்ப் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டவர் என பைடன் கூறியதற்கு சிறைச்சாலைக்கு போக வேண்டியது யார் என்பதை குழு முடிவு செய்யும். பைடனின் மகனும் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட குற்றவாளிதான். பைடன் கூறும் குற்றச்சாட்டுக்கள் பொய்யானவை என நிரூபிக்கப்பட்டுள்ளன. நாளுக்கு நாள் எனக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகிறது. வேலையை ஒழுங்காக செய்யாதவர்களை பணி நீக்கம் செய்து விடுவேன். குற்றவாளிகளை அனுமதிப்பவர்களை வேலையை விட்டு நீக்கியிருக்கிறீர்களா? எல்லையை திறந்து அந்நியர்களை அனுமதிக்க நினைக்கின்றார் பைடன். அவர் மீண்டும் ஜனாதிபதியானால் அமெரிக்காவை யாராலும் காப்பாற்ற முடியாது. அமெரிக்க வரலாற்றிலேயே மோசமான ஜனாதிபதி பைடன் தான். மிகப்பெரிய நிதி பற்றாக்குறை பைடன் ஆட்சியில் தான் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவை சீனா அழித்துக் கொண்டிருப்பதை அனுமதிக்கின்றார் பைடன். எல்லையில் சட்டவிரோத குடியேற்றங்களால் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் போதைப்பொருள் புழக்கம் பைடன் ஆட்சியில் அதிகரித்துள்ளது. நான் ஆட்சிக்கு வந்தவுடன் ரஷ்யாவில் உள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். மனதளவிலும் உடலளவிலும் நான் நல்ல நிலையில் தான் இருக்கின்றேன் என்றார் ட்ரம்ப். இதனிடையே மகனின் மறைவுக்கு பிறகு அரசியலுக்கு வரவேண்டாம் என நினைத்தேன். அமெரிக்க வரலாற்றிலேயே மோசமான ஜனாதிபதியாக இருந்தவர் ட்ரம்ப். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் முழு கவனம் செலுத்தி வருகின்றோம். மிக மிக மோசமான பொருளாதாரத்தை என்னிடம் விட்டுச் சென்றார் ட்ரம்ப். அமெரிக்காவில் தற்போதைய பொருளாதாரம் மாறியுள்ளது. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் உலகின் முன்னணி நாடாகவே அமெரிக்கா தற்போதும் திகழ்ந்து வருகிறது என்று பைடன் கூறினார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.